யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
தூக்கி போடு மோக்லி.
ரொம்ப நல்லா பண்ண மோக்லி. நல்லா எரிஞ்ச ஈட்டா. அவ நல்லா எரிஞ்சா இல்ல ஹாத்தி?
ஆமா, இது ரொம்ப சுவையா இருக்கு.
இப்ப நீதான் அப்பு. என் அளவுக்கு உன்னால எரிய முடியாதுன்னு நினைக்கிறேன்.
மன்னிச்சிருங்கப்பா, வேணும்ட்டே அந்த மாதிரி பண்ணல.
அப்பு, பார்த்து ஜாக்கிரதையா பண்ணு. தயவு செஞ்சு எல்லாரும் இங்கிருந்து போய் வேற எங்கேயாவது விளையாடுங்க.
ஓ
நாம வேற ஏதாவது பண்ணலாமா? வாங்க, நம்ம கோவில் கிட்ட போய் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடலாம்.
ஈட்டா, அங்க உன் தம்பி வேடிக்கையா எதுவும் பண்ணாம நீதான் ஜாக்கிரதையா கவனிச்சுக்கணும்.
ஓ,
சரி அப்பு, நீ கண்ணை மூடி எண்ணு.
நான் ஏன் என்னனும்?
ஏன்னா உனக்கு சரியா ஒளியவே தெரியாது. நீ எங்க ஒளிஞ்சாலும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
அது ஒண்ணும் உண்மை கிடையாது.
பரவாயில்ல ஹீட்டா, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடு.
நீ என்ன, நான் ஒளிஞ்சுக்கிறேன். உன்னால என்னை கண்டுபிடிக்கவே முடியாது.
அப்ப சரி, அதையும் பாத்துடலாம்.
சரி, உங்களை யாரு சிறந்தவங்கன்னு நான் பாக்குறேன்.
நான் என்ன போறேன்? ஆனா இந்த கோயிலை சுத்தி தான் எங்காவது ஒளியணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து
அவளால என்னை கண்டுபிடிக்கவே முடியாது.
நாப்பத்தொன்பது ஐம்பது. எண்ணி முடிச்சிட்டேன். இத வந்துட்டு இருக்கேன். கண்டுபிடிச்சிட்டேன்.
நீ எப்படி கண்டுபிடிச்ச?
நான் இதுல கில்லாடின்னு அப்பவே சொன்னேன்ல. பாத்தியா உன் காலெல்லாம் எப்படி இருக்குன்னு? இதே மாதிரி அப்புவை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். அப்புறம் நான் ஜெயிச்சிருவேன். அப்போ முதல்ல வெளியில வா. இது ஒண்ணும் வேடிக்கையா இல்ல.
நானும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், அவன் எங்கேயும் இல்ல. அவன் காட்டை விட்டு வேற எங்கேயாவது போயிருக்கணும்.
என்ன, அவனை கோயில சுத்தி தானே நான் ஒளிய சொன்னேன்? அப்படின்னா அவன் நம்ம கிட்ட பொய் சொல்லிருக்கான். நான் தான் ஜெயிச்சேன்.
ஆனா அவன் அந்த மாதிரி தனியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. நம்ம போய் அவனை தேடலாம் வா. அப்பு,
அப்போ அப்போ இந்த விளையாட்டு முடிஞ்சிருச்சு. அப்போ அவன் தொலைஞ்சு போயிட்டானா என்ன? இப்ப இருட்ட வேற போகுதே.
நான் மரத்துல ஏறி பார்த்தா அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
அப்பு! அப்பு!
ம், ஒரு குட்டி யானை காணாம போயிடுச்சு போல இருக்கே.
அப்பு! அப்பு! அப்பு!
ஏதாவது பிரச்சனையா? நான் வேணா உனக்கு உதவலாமா?
தாராளமா உதவலாம்.
தபாக்கி, ஹீட்டா, அவனுக்கு எதுவும் சொல்லாத.
ஓ மோக்லி, பாவம் இவளோட தம்பி அப்பு இந்த அடர்ந்த காட்டுல எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டானா. அவனை எங்கேயாவது பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சொல்றேன்.
இதுல என்ன தப்பு இருக்கு மௌக்லி? அவன் உதவுறேன்னு சொன்னான்.
என்ன, காட்டுல இருந்து அப்பு காணாம போயிட்டானா?
என்ன, காட்டுல இருந்து அப்பு காணாம போயிட்டானா?
தபாக்கிக்கும் இத பத்தி தெரியும். அவன் இத கண்டிப்பா ஷேர்கானுக்கு சொல்லுவான்.
என்ன மன்னிச்சிருங்க.
என்னது, யானைக்குட்டிய காணுமா? உண்மையிலேயே இது அருமையான தகவல். மிச்சம் இருக்கிற எலும்பு துண்டுகளை தின்னுட்டு நீ எங்கேயே இரு, என் பின்னாடி வராத. நீ இல்லாம நான் நல்லா வேட்டையாடுவேன்.
யானையோட எலும்பு துண்டுகள். ஓ, இது உண்மையிலேயே அருமையான நாள். <laughs>
உனக்கு வயசாயிடுச்சு, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் வா. அதுக்குள்ள உன்னோட பையனை நான் கண்டுபிடிக்கிறேன்.
அவன் ஷேர்கான் தானே?
ஆமா, இன்னொரு தடவை என் வழியில குறுக்க வந்தான்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நாங்க ஷேர்கான திசை திருப்புறோம். ஹீட்டா, நீ என்னோட வா. எங்களை நம்புங்க. ஹீட்டா உதவிக்கு கூப்பிட்டானா அதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. அது என் திட்டத்தோட பகுதி. நம்ம கிட்டத்தட்ட வந்தாச்சு. நில்லு, நீ அசையாத. சரி, இப்போ உன் கால் தடத்து மேலேயே நீ நடந்து போ. கொஞ்ச நேரம் ஷேர்கானால நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது.
அப்ப நம்ம அப்புவை தேடுறதுக்கு நேரம் கிடைக்கும்.
பாவம் அந்த யானைக்குட்டி உதவி கேட்டு கத்துது. இப்ப நான் சுலபமா கண்டுபிடிச்சிருவேன். இந்த மரக்கட்டையில அவன் எப்படி அந்த பக்கமா போனான்? சரி, அவனே போகும்போது என்னாலையும் போக முடியும்.
நாம சாதிச்சிட்டோம்.
நாம சாதிச்சிட்டோம்.
இதுக்காக உனக்கு சரியான தண்டனை இருக்கு.
அப்பு
அப்போ
அப்பு, இந்த விளையாட்டு பையன் எங்க போனானோ? அப்பு.
சரியா இருக்கு.
அடுத்து என்ன பண்ணணும் மோக்லி?
இதுல ஷேர்கான் வந்து விழ வேண்டியதுதான் பாக்கி.
இவ்வளவு பெரிய காட்டுல ஒரு புதருக்குள்ள நிம்மதியா தூங்க கூட முடியலப்பா.
இப்பதான் புரியுது ஏன் நம்ம பையன் அந்த மாதிரிலாம் நடந்துக்கிறான்னு.
சரியா சொன்ன. அவன் வயசுல நானும் அப்படிதான் இருந்தேன்.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அவன் வயசுலையா?
மோக்லி, இப்ப நான் கத்தவா?
அதுக்கு அவசியமே இல்ல. நானே இங்க வந்துட்டேன். ம், இது மேல நான் நடந்து வரணுமா? நடக்க மாட்டேன், ஆனா தாண்டி வரேன். நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, உங்கள யார நான் முதல்ல சாப்பிடுறதுன்னு. இது வரைக்கும் நான் யானைக்குட்டிய சாப்பிட்டதே இல்ல. ஓ, யார் இந்த வேலையை செஞ்சது? ஓ, யார் அது? யார் என் மேல கல் எறிஞ்சது? வெளியே வாங்க. ஓ,
இப்ப யார் அதை செஞ்சது?
அது அங்கிருந்து தான் வந்தது. வா போய் பார்க்கலாம்.
தபாக்கே தபாக்கே.
மிச்ச மீதியை சாப்பிட கூப்பிடுறாரு.
தபாக்கே.
வந்துட்டேன்.
ஹீட்டா, அப்போ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
ஷேர்கான் எங்க இருக்க?
ஓ.
எங்களை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த? இங்கதான் நம்ம அப்பு இல்லையே.
நம்மள ஷேர்கான் கிட்ட இருந்து காப்பாத்தினவனை இப்ப நம்ம பார்க்க போறோம்.
நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, அப்புவ கண்டுபிடிச்சாகணும்.
ஆனா எங்களை ஷேர்கான் கிட்ட இருந்து காப்பாத்துனது அப்புதான்.
அப்போ அப்பதான் நம்மள காப்பாத்துனாங்கறியா? ஆனா அவனுக்கு நம்மள மாதிரி சரியா எரிய வராதே. ஆ! ஆ!
இப்ப நல்லா எரிஞ்சேனா?
அப்பு.
அப்பு.
அப்பு,
ஒளிஞ்சுக்கிறதுல நீ தான் சிறந்தவன் அப்பு.
உன்னை காணமேன்னு ரொம்ப பயந்து போயிட்டோம்.
நாங்க ஆபத்துல இருக்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் உங்களை பின்தொடர்ந்துகிட்டே இருந்தேன், ஆனா உங்களுக்கு அது தெரியவே இல்ல.
நீ தான் ஜெயிச்ச அப்பு.
அது மட்டும் இல்ல, ஷேர்கானை எதிர்த்து சண்டை போட்டிருக்க. என் புள்ளங்கிறத நிரூபிச்சிட்ட.
அப்பா எப்படியோ பையனும் அப்படித்தான்.
நீ வேணும்னு தானே நான் விழுந்திருக்கிற இந்த குழிக்குள்ள குதிச்ச தபாக்கி.
இல்லைன்னா அந்த குட்டி எனக்கு இந்நேரம் என்ன மிதிச்ச கொண்டு இருக்கும். வேற வழி தெரியாம தான்.
இப்ப நாம ரெண்டு பேருமே உள்ள இருக்கோமே, யார் வந்து நம்மள காப்பாத்த போறது?
பிரமாதம்.
சீக்கிரம் பலு, அங்கிருந்து வந்துரு, ஜக்காலா வரான்.
காப்பாத்துங்க, நான் சேத்துல சிக்கிக்கிட்டேன்.
வா பகீரா, சீக்கிரம் வா.
இப்ப என்ன பண்ணுவேன்?
ரொம்ப நன்றி மௌக்லி, நீ என்ன காப்பாத்திட்ட. உனக்கு நான் நன்றி சொல்ல மாட்டேன் பகீரா.
அது போகட்டும் பகீரா, நீ ஏன் உதவி செய்யல?
அது வந்து நான் உதவி பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா முடியல.
உனக்கு தண்ணி பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனா உன் நண்பன் ஆபத்துல இருந்தான்ல.
தண்ணி எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, ஆனா அதை கண்டா எனக்கு பயம்.
தண்ணிய கண்டு பயப்படுறியா?
அது முட்டாள்தனம்னு எனக்கு தெரியும். நான் எவ்வளவு முயற்சி பண்ண ஆனா என்னால முடியல. ஒருவேளை நீங்க எனக்கு உதவி செஞ்சா பயம் போகலாம்.
கண்டிப்பா உனக்கு உதவி செய்ய எங்களுக்கு ஆசைதான், ஆனா எப்படி?
அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீ எதை பார்த்து பயப்படுறியோ அதை தைரியமா எதிர்கொள்ளணும்.
என்னோட இடத்துல இருந்து என்ன நீங்க வெளியேத்துறீங்களா? உங்களை பழி வாங்காம விட மாட்டேன்.
வா பகீரா, இது ஒரு சின்ன குட்டை தான்.
எனக்கு தெரியும், ஆனா
நீ தானே இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரத்துக்கு எங்க உதவியை எதிர்பார்த்த.
ஆமா, சரியா சொன்ன. என்ன மன்னிச்சிரு, கண்டிப்பா நான் இதை செஞ்சிருவேன்.
<laughs> பிரமாதம்.
ஏய்
கரெக்டு தான். இருந்தாலும் இன்னைக்கு இது போதும். மத்தியானம் ஆயிடுச்சு, நான் தூங்கலான்னு நினைக்கிறேன்.
நல்ல யோசனை தான்.
பகீரா,
ஆ
ஓ, நான் சும்மா தமாஷ் பண்ணேன்.
அது போகட்டும், நீ ஏன் தண்ணிய கண்டு இந்த அளவுக்கு பயப்படுற?
அதாவது நான் குழந்தையா இருக்கும்போது தண்ணியில மூழ்கிட்டேன்.
ஆ,
ஆ
தப்பிச்சிட்டேன். இப்ப பழி வாங்க போறேன்.
ஓ அருவருப்பானவனே, நீ என்ன காரியம் பண்ணிருக்கன்னு பாத்தியா?
நாங்க எங்க கூட கட்டி முடிச்சிருப்போம், ஆனா நீ எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்ட.
இதுக்காக நான் கவலைப்படுவேன் நினைச்சீங்களா?
இந்த தண்டனை உனக்கு தேவைதான். மரியாதையா உன்னோட இடத்துக்கு போ, அதான் எல்லாருக்கும் நல்லது.
உன்னால முடியும் பகீரா. ஏற்கனவே ஒரு தடவை பண்ணிட்ட, இப்ப கஷ்டமா இருக்காது.
சரி, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க.
நீ எவ்வளவுக்கு எவ்வளவு யோசிக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ உனக்கு கஷ்டமா இருக்கும் பக்கீரா.
ஆமா, அதுவும் சரிதான்.
அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, உன்னால முடியும்.
இல்ல, தண்ணி என்ன அடிச்சிட்டு போயிடும்.
நான் அப்பவே நினைச்சேன்.
ம்,
இப்போ உனக்கு ஒண்ணும் ஆகாது. அப்படிதான், நீ அருமையா பண்ற.
தெரியாம ஒத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல பகீரா.
நான் நீந்துறேன்.
நீ கலக்கிட்ட பகீரா.
பிரமாதம் பக்கீரா.
இன்னும் எனக்கு பயமா தான் இருக்கு. என்ன வெளியே இழுங்க.
வேற ஏதாவது முயற்சி பண்ணலாம். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு பகீரா. நீ முதல்ல எதை பார்த்து பயப்படுறியோ அதை நீ நிறுத்தணும். இப்ப நாங்க உனக்கு என்ன சொல்லி கொடுத்தோமோ அதையே நீ சொல்லு. இது வெறும் தண்ணி தான். இத கண்டு எனக்கு பயம் இல்ல. இது எனக்கு பிடிக்கும். பாத்தியா, இது ரொம்ப ஜாலியா இருக்கும். ஹூ. பார்த்தல, இப்பவும் முறை. சரி, நாம எல்லாரும் ஒன்னா குதிக்கலாம் வாங்க.
ஆ, நானுமா?
நதி எங்க இருக்குன்னு உன்னால சொல்ல முடியுமா?
என்ன சாப்பிடாத, என்ன சாப்பிடாத. நான் வேணா என்னோட பெரிஸ் உனக்கு தரேன்.
எனக்கு தேவையானது நான் என் நதிக்கு போகணும். அங்க கூட்டிட்டு போறியா?
அப்பனா என்னோட பெரிஸ் என்ன பண்றது?
தயாரா? ஒன்னு, ரெண்டு, மூணு, குதிங்க.
ம்.
பகீரா.
பகீரா,
என்ன மன்னிச்சிருங்க, இது வெறும் தண்ணி தான். இதை பார்த்து பயப்பட மாட்டேன்.
சரி சரி, இப்ப நேரா போ. நதி வந்துடுச்சு, நதி வந்துடுச்சு.
ஒரு வழியா என் இடத்த பார்த்துட்டேன். இப்ப நீ இறங்கலாம். நான் இப்ப போய் அந்த மனுஷ பயலுங்க நண்பர்களையும் சந்திக்கணும்.
மனுஷ பையலா? மோக்லியவா சொல்ற? அவங்கள எதுக்கு நீ தேடுற?
வேட்டையாடத்தான்.
மோக்லி, மோக்லி.
தயாரா? ஒன்னு, ரெண்டு, மூணு, குதி. பாத்தியா, இது ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
ஆமா, பரவாயில்லதான்.
மோக்லி, மோக்லி, ஜக்கால உன்னை சாப்பிடறதுக்காக வந்துட்டு இருக்கான்.
என்னது? என்னை யாராவது தண்ணியில இருந்து வெளியே கொண்டு போங்க.
ஓ, நீ இன்னும் வளர்ந்த குழந்தையாவே இருக்க. நம்ம கிட்ட இன்னும் நிறைய நேரம் இருக்கு.
நன்றி டார்சி.
பரவாயில்ல, இருக்கட்டும். நான் போய் என்னோட பெரிஸை தேடுறேன்.
பகீரா, நீ பயப்படாத. நாம இப்ப வெளில போலாம். ஞாபகம் வச்சுக்கோ, இது வெறும் தண்ணி தான். இத கண்டு பயப்பட தேவையில்லை.
இது வெறும் தண்ணி தான். இதை பார்த்து நான் பயப்படக்கூடாது. இது வெறும் தண்ணி தான். இதை கண்டு எனக்கு பயம் இல்ல. ஆனா முதல்ல நான் எனக்கு பயமாச்சே.
ஹேய், இரு, நானும் வரேன்.
இங்க இருந்து போயிடலாம், வந்துரு.
காப்பாத்துங்க, நான் இங்க மாட்டிக்கிட்டேன்.
ஓ, அவன் மறுபடியும் இங்க வந்துட்டானா?
பலு, உன்னை சுத்தி இத கட்டிக்க. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பகீரா?
நான் பயப்படக்கூடாது. இது வெறும் தண்ணி தான். அந்த முதலைய பார்த்தோம் பயம் இல்ல.
ஆ ஆ ஓ, சீக்கிரமா என்கிட்ட வந்துரு மௌக்லி. நான் சொல்லும் போது இழு. மௌக்லி இழு.
மரியாதை விடுங்க.
இரு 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 இரு, அவசரப்படாத. நேரம் வரும்போது அவுத்து விடுறேன்.
பகீரா, நீ உண்மையிலேயே ஒரு புத்திசாலி.
ஆமா, நீ செஞ்சது எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? இனிமே நீ தனிய கண்டு பயப்பட மாட்ட.
ஆமா, இனிமே எந்த காலத்துலயும் தண்ணியை கண்டு பயப்பட மாட்டேன். ஆனா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு நான் தண்ணியில இறங்க மாட்டேன்.
உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக். அன்புடனே ஒன்றாய் கூடி நன்றாய் வாழ்ந்தனரே. உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக்.